சுப்மன் கில் தலைமையிலான நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணம் போனாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து நம்ம இந்திய அணி வந்து அங்கே ப்ளே பண்ணோம். ஸோ அந்த அஞ்சு போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது போட்டியில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ ஒரு அதிர்ச்சி தோல்வியை வந்து இந்திய அணிக்கு வந்து ஜிம்பாப்வே அணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து வேர்ல்டு கப்பை வின் பண்ண டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து சரியா பண்ண முடியல அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசும் பொருளாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து நடந்த இரண்டாவது போட்டி, மூன்றாவது போட்டி, இன்று நடந்த நான்காவது போட்டியிலும் சரி ஜிம்பாப்வேவை இந்திய அணி தும்சம் பண்ணிட்டாங்க சொல்லலாம். ஸோ இன்று நடந்த நாலாவது டி டுவெண்ட்டி போட்டிக்கான அனைத்து தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்திய அணியில ரெண்டே பேர் சேர்ந்து ஜிம்பாப்வேவை ஒரு வழி பண்ணிட்டாங்க. அதை பத்தின முழு தகவலை பார்க்கலாம் வாங்க. இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து ஜிம்பாப்வே அணியை என்ன தும்சம் பண்ணாங்கன்ற தகவலை பார்த்துடலாம். ஸோ ஜிம்பாப்வேல சுற்றுப்பயணம் செஞ்சு விளையாடி இருக்க நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் தலைமையில போயிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு கப்ல இருந்து வெளியே வந்த நம்ம இந்திய அணி வீரர்கள் வந்து புதுசாக மூணு பேர் வந்து நம்ம இந்திய அணியில வந்து மீண்டும் ஜா வந்து சேர்ந்தாங்க. ஸோ சேர்ந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் ஆன சுப்மன் கில்லோட வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து இருந்தாரு. அவருக்கு மாற்றா வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாற்றா ஆடிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்த இந்த ரெண்டு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுல இந்த நாலாவது மேட்ச்ல மனுஷன் பேயடின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆட்டத்தை காமிச்சிருக்காங்க. ஸோ இதுல முதலாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து அவங்க பிளே பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்க பிளே பண்ணதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து டார்கெட்டா நிர்ணயிச்சாங்க. ஸோ கண்டிப்பா இந்த ரன்னை நிர்ணயிக்கும் போதே தெரியும் இந்திய அணி வந்து ரொம்ப லேசா அடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து இந்திய அணி வேற மாதிரி அடிச்சிருக்காங்கன்றது தான் ஹைலைட்டு. ஸோ ஜிம்பாப்வே அணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பவுலர் வந்து சிறப்பான பந்து வீச்சால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெருசா அவங்களால பெரிய ஸ்கோர் பண்ண முடியல. இண்டிவிஜுவல் ஸ்கோர் வந்து யாராலையும் பண்ண முடியல. அதில் ஜிம்பாப்வே அணியின் கேப்டன் வந்து சிக்கந்தர் ராசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரன் அடிச்சாரு சொல்லலாம். ஸோ அவரு மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து ரன்னை வந்து சேர்க்க முடிஞ்சது. அதனால தான் இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்னும் வந்து இல்லைன்னா கண்டிப்பா அவங்க நூத்தி இருபது நூத்தி முப்பது ரன்னுக்குள்ளவே வந்து அவங்க மேட்சை முடிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி நிர்ணயிச்ச இந்த ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி தரப்புல கில்லும் ஜெய்ஸ்வாலும் வந்து ஓப்பனரா வந்தாங்க. சரி, ஆரம்பம் முதலே வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலோட அதிரடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லலாம். கிட்டத்தட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பாலோட மிஸ் பண்ணல சொல்லலாம். அந்த அளவுக்கு அடி மனுஷன் பூண்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் சுப்மன் கில் வந்து நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அவருக்கு கம்பெனி கொடுக்குற விதத்துல இந்த கேம் போச்சு. ஆனா ஜெய்ஸ்வால் நிறுத்தவே இல்லைங்க. போட்டு அடி அடின்னு அடிச்சுனே இருந்தாரு. போர் மழையை பொழிஞ்சாருன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரன் ரேட்டை ஏத்திக்கிட்டே இருந்தாரு. ஸோ ஒரு ஓவருக்கு பத்து ரன் குறையாம போயிட்டே இருந்துச்சு. ஸோ ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பால்ல அவருடைய அரசத்தை வந்து பதிவு பண்ணாரு. ஸோ ஜெய்ஸ்வால் ஒரு பக்கம் அதிரடியா விளையாடிட்டே இருந்தாரு. ஸோ அவர் பிப்டியை தாண்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தலைவன் நம்ம இந்திய அணியின் T twenty captain Shubman Gill வந்து அவருடைய வேலையை கரெக்டா பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கடுத்தபடியா அவரும் சேர்ந்து இவர் கூட அடிக்க ஆரம்பிச்சதால ஜிம்பாப்வே அணியால எதுவுமே பண்ண முடியல. ஜீரோ விக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாபெரும் வெற்றியை வந்து இந்திய அணி பெற்றிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இதுக்கு தகுதியானவர்கள் தான் இந்திய அணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தரமான அணி தான் இந்திய அணியும். ஸோ அதிரடியா விளையாடி இருந்த ஜெய்ஸ்வால் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூணு பால்ல தொண்ணூத்தி மூணு ரன்னு, ஜஸ்ட் செஞ்சுரி மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்குள்ள நம்ம டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அவங்களால ஹண்ட்ரட போய் தொட முடியல. ஸோ ஐம்பத்தி மூணு பால்ல தொண்ணூத்தி மூணு ரன்னை வந்து ஜெய்ஸ்வால் குவிச்சாரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பவுண்டரிகளும் இரண்டு சிக்ஸர்களும் அடங்கும். ஸோ மனுஷன் போரை அடிச்சு தள்ளிருக்காருங்க. ஏங்க அவர் ரன்னை போட்டுலாம் கணக்கு பண்ணி பார்த்தா நைன்டி பர்சன்ட் ரன்னு வந்து சிக்ஸ் போர்லேயே அடிச்சாரு சொல்லலாம். ஸோ இப்படிதான் வந்து அதிரடியா விளையாடிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா இவரு கூட இருந்த நம்ம இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பால்களை வந்து எதிர்கொண்டு ஐம்பத்தி எட்டு ரன்களை அடிச்சிருக்காரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவரும் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, ஆறு பவுண்டரி வந்து அடிச்சிருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து கேமை முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் யாரையுமே விளையாட முடியல. ஸோ அந்த நாலாவது போட்டி ஒரு மாபெரும் வெற்றியை வந்து பெற்றதோடு மட்டும் இல்லாம இந்த டி டுவெண்ட்டி சீரியஸை வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி வென்றிருக்காங்க. ஸோ ஐந்தாவது போட்டி கண்டிப்பா வந்து நடைபெறும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சீரியஸ் கம்ப்ளீட் ஆகணும். ஸோ ஐந்தாவது போட்டியாச்சும் வந்து ஜிம்பாப்வே அணி வெல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்த நாலு மேட்ச்ல இந்திய அணி மூணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல இருக்காங்க. ஸோ சீரியஸ் வந்து டி டுவெண்ட்டி சீரியஸ் வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணி முதலாவது டி டுவெண்ட்டி சீரீஸை இந்திய அணி வென்றிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில அதிரடியா விளையாடி தொண்ணூத்தி மூணு ரன்களை குவிச்ச நம்ம இந்திய அணியின் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் தான் பாத்தீங்கன்னா மேன் ஆஃப் the மேட்சை வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இதுல முக்கிய காரணமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய அணிக்கு அந்த முதலாவது மேட்ச்ல அந்த அதிர்ச்சி தோல்வி, நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தோம், நம்மளே பதிவுல போட்டிருப்போம். ஸோ அந்த கேர்லெஸால வீழ்த்தெழுந்த இந்திய அணியை ஜிம்பாப்வேவால கண்ட்ரோலே பண்ண முடியல. யாரு பால் போட்டாலும் எத்தனை பேர் பால் போட்டாலும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்க கீப்பர் மட்டும் தான் பால் போடலன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே பந்து போட்டு பார்த்துட்டாங்க. ஒரு விக்கெட்டை கூட வீழ்த்தவே முடியல. ரெண்டு பேருமே மேட்சை முடிச்சு விட்டாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ரெண்டு பாலுங்க, பதினஞ்சு ஓவர்லேயே அந்த ரன்னை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்திய அணிக்கு இது கம்மியான ஸ்கோர் தான். ஆனா வந்து இந்திய அணிக்கிட்ட அவங்க வந்து இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணது பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஸோ நம்மளுடைய போலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிந்த வரைக்கும் வந்து கரெக்டாக அந்த எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜிம்பாப்வே அணியை கட்டுக்குள்ளாதான் வச்சிருந்தாங்க சொல்லலாம். உலகக்கோப்பையை வென்ற நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலாவது டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ உலகக்கோப்பையை வின் பண்ண அந்த மகிழ்ச்சி தருணத்திலேருந்து நம்ம இந்திய மக்கள் இன்னும் வெளியே வரல. ஸோ அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது டி டுவெண்ட்டி சீரீஸை சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி வந்து வென்றிருப்பது மிகவும் சிறப்பு மிக்கதா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த பதிவு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க பார்த்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை பார்க்க நம்ம வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் நல்ல பதிவோட நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.